ஒன்று, நம்ம என்ன கதை எடுத்துக்கிட்டோம்,
ஓகே. ம்.
அண்ணன் தங்கச்சி.
ம்.
அப்போ ஒரு தங்கச்சி பாசம் போது ஆடியன்ஸுக்கு என்னன்னா, அந்த தங்கச்சி கேரக்டர் பார்க்கும்போது ஒரு 4-5 சீன் போனதுக்கப்புறம் நம்ம தங்கச்சியை பாவிச்சிடணும்.
ம். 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 ம்.
அது ஸ்கிரிப்டில் கொண்டு வந்துடணும். திடீர்னு அண்ணன் அப்படி பண்ண இப்படி பண்ணா அப்படின்னா அவன் ஒட்ட மாட்டான்.
ம்.
அப்போ அதுக்கான சீன் பண்ணணும்.
கண்டிப்பா.
நீங்கள் ஓப்பனிங் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து தங்கச்சிக்கு முடி கம்மியாக இருக்கும்,
ம்.
அவள் ஃப்ரெண்டுக்கு முடி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமாம்.
இவளுக்கு அது ஒரு பொறாமை. அப்புறம் இது தங்கச்சிக்கு இது ஒரு குறையாக இருக்குது,
ம். ம்.
அவ கூட சந்தைக்கு போக முடியல, தண்ணி எடுக்க போக முடியல, அவள் ஜடையை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அதுக்காக போய் தங்கச்சி சொன்னாங்கிறக்கா போய் நைட்டில் வீடு புகுந்து உள்ள ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி முடி கட் பண்ணிட்டு வருவாங்க.
ம். ஆமாம் சார்.
ஆமாம், அதில் ஹியூமராக இருக்கும். ஆனால் ஹியூமராக இருந்தால் கூட
ம்.
நம்ம யாருக்காக எதை பண்ணுறோம், பெரிய விஷயத்தை.
ம்.
இப்போ தங்கச்சிக்கு பிறந்த நாள் நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன், வளையல் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு அதெல்லாம் பெரிய விஷயம்.
ம். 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 கண்டிப்பா.
அது வந்து அது தெரியாது. ஆனால் நம்ம அந்த அன்பை காட்டுற இது இருக்குல்ல, அதுதான்.
ம்.
அப்போ தங்க பாசத்துக்கு வந்து முடியை போய் கட் பண்ணிட்டு வந்துட்டான்.
ம்.
அதில் அந்த பாசத்தோட உயர்வாக தெரியும். நமக்கு காமெடியாக பார்த்தா கூட ஆட்டோமேட்டிக்காக இப்படி வேணா அப்படின்னு மனசுக்குள்ள பதிவாயிரும்.
ம். ஓ.